இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். பதிவிற்குள்ளே செல்லலாம் அன்பு நண்பர்களே, வாருங்கள். முயற்சிக்கு பிறகு வெற்றி, பொருளாதார அபிவிருத்தி, பணிச்சுமை, பதட்டம் என்கிற நிலையை இந்த RAHU KETHU PEYARCHI தரப்போவதாக நான் தம்ப்நெயிலிலே போட்டிருந்தேன். RAHU KETHU PEYARCHI முதலிலே இருபத்தைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதிலே காலை எட்டு மணி மூன்று நிமிடத்திலே பெயர இருக்கிறார். கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள் மகோன்னத ராகுவாக இருந்து நம்முடைய வாழ்வியலை மாற்ற இருக்கிறார் என்கிற உண்மையை சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டாலும் அதே நேரத்திலே ஒரு சில விஷயங்களில் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருந்தால் நமக்கு வரப்போகிற ஒரு சில விளைவுகளை நம்மால் தற்காத்து கொள்ள முடியும் என்கிற தற்காப்பு சிந்தனையோடு இந்த பதிவு இங்கே விளைகிறது. பதிவிற்குள்ளே செல்லலாம். பொதுவாக மேசராசி என்பர்கள் மேடான நிலையை எட்டி பிடிக்க வேண்டும் என்கிற கோணத்திலோ என்னவோ முதல் இடத்திலே இருக்கிறது. ஆனால் நான் இந்த மேசராசிக்குத்தான் கடைசியாக பதிவினை தருகிறேன் என்பது நிறைய அன்பர்களினுடைய மனக்குறை. இருந்துவிட்டு போகட்டும். மேடான ராசியை நிறைய நேரம் பேச வேண்டும் என்பதற்காக கூட ஒரு சில நேரம் கடைசியாக இதை பேசலாம். அதே போல ஆய்வு சிந்தனையோடு ஒரு சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பதிவினை கடைசியாக பேசலாம். எதுவாயினும் இன்று பேசிவிட்டேன், கேளுங்கள். அட்டம பாவம் என்கிற அருமையான பாவத்தினை கேது ஆள்கிற நிலை இருக்கிறது. தனபாவம் என்கிற நிலையை ராகுதேவன் பிடிக்கிற நிலை இருக்கிறது. பொதுவாக யோகன் என்று ராகுவுக்கு சொந்தம் கொண்டாடுகிற பிரதான கோள்களில் சுக்கிரன் மிக முக்கியமானவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சுக்கிரனினுடைய ரிஷப வீட்டிலே வருகிற ராகு நிச்சயம் மேசராசி அன்பர்களினுடைய தனத்தினை சிறப்பாக, பொருளாதார அபிவிருத்தியை சிறப்பாக செய்வார் என்கிற அருமையான நிலையை பார்க்கிறோம். எட்டாம் பாவம் என்பது உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாயினுடைய விருச்சக வீடு. மேசம் என்கிற ஒரு ராசிக்கு ராசியாதிபதியே அட்டமாதிபதியாக வருகிற ஒரு நிலையும் இருக்கிறது. அதனால் மேசராசி என்பவர்களை போராளிகள், போராட்டத்திற்குரியவர்கள் என்று சொல்லுவோம்.
காரணம், சஞ்சலம் என்கிற ஒரு பாவத்தை தனக்குள்ளே கொண்டிருக்கிற மிக அற்புதமான ஒரு ராசியாக ஒரு ஓரத்திலே எல்லோரும் இதை பற்றி மனக்குறையோடு பேசிக்கொண்டிருக்கிற வேளையிலே நிச்சயமாக அன்பு நண்பர்கள், உங்களுடைய ராசியாதிபதியின் வீட்டிலே கேது வருவது என்பது ஒரு சில கெடுபலன்களை உங்களுக்கு முன்வைத்தாலும் அந்த கெடுபலன்களை உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும். இந்த மாலிஃபிக் எஃபெக்ட் வந்து that is tolerable, உங்களால் டாலரேட் பண்ணிக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. காரணம், விருச்சகம் என்பது ஒரு ஜலச்சேத்திரம். அந்த ஜலச்சேத்திரம் ஒரு குறுகிய நிலப்பகுதியில் இருக்கிற ஒரு நீர்நிலை என்று கே எஸ் கே அவர்கள் சொல்லுவார். அதனால் அதனுடைய பரப்பினை நாம் மிகுந்த விசாலப்படுத்த முடியவில்லை என்றாலும் அது ஒரு நீர்நிலைதான். பெரிய கடல் போன்ற ஆழி இல்லை என்றாலும் அது ஒரு சிறிய கடல் அல்லது ஒரு சிறிய ஆறு அல்லது ஒரு குளம், எப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். அங்கே தண்ணி இருக்கிறது. இந்த தண்ணிக்குள்ளே வருகிற பாம்புவை, இந்த கேதுவினை பற்றி ஒரு சில பதிவுகளை நான் முன்னமே சொல்லி இருக்கிறேன். தண்ணி பாம்பிற்கு எப்படி விஷமில்லையோ அதே போல கேது விருச்சகத்தில் வருவதால் பெரிதான விஷங்கள், பாதிப்புகள் உங்களுக்கு இல்லை. இயல்பிலே ராசியாதிபதியான செவ்வாய்க்கும் கேதுவுக்கும் உள்ள நட்பு நிலை எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்ல வேண்டும். கிரக பலத்தினை பற்றி பேசும்போது சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஒரு கிரகம் பலமானது பலமற்றது என்பதனை தீர்மானிப்பதற்கு பல நூறு காரணிகள் இருக்கிறது என்றாலும் கேது விருச்சகத்தில் இருப்பது ஒரு சில கெடுபலன்களை தரும் என்கிற கோணத்திலே அவர் என்னிடத்திலே கேள்வி கேட்டது புரிந்தது. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளலாம். சஞ்சல பாவத்தில் பாம்புகள் வந்தால் பதட்டம் அதிகரிக்கும். நாம் செய்ய போகிற செயலுக்கான ஒரு நிலையிலே நமக்குள்ளே தெளிவு இருக்காது. நம்முடைய பணியை நாம் அனுபவித்து ஆழ்ந்து அதன் மூலம் பெறுகிற மன நிம்மதி என்பது கொஞ்சம் குறையலாம். அது பணிச்சுமையாக கூட போகலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அதை உள்வாங்கி அதிலே மகிழ்ந்து ஆழ்ந்து செய்கிற பணிதான் சிறக்கும். இந்த சேனலை நடத்தி கொண்டிருக்கிற எனக்கு இந்த சேனலை நடத்துவது ஒரு சுமையாக தெரிந்தால் இந்த சேனல் உருப்படாது. நீங்களும் இதனை சிறப்பாக பார்க்க முடியாது. என்னால் சிறப்பான படைப்புகளை தர முடியாது. ஆக பணிச்சுமை தெரிகிறது. ஆக மேசராசி என்பவர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சியால் பணிச்சுமை தெரிகிறது, உண்மைதான். அப்பொழுது நமக்கு ஒரு செயலை ஆழ்ந்து செய்ய விடாமல் நம்முடைய அமைப்பிலே நம்முடைய மனமானது அதனை சுமையாக கருதுகிற பொழுது அது நமக்கு பிழையாக தெரிகிறது. அதுதான் உண்மை. ஆக மன ரீதியான அழுத்தங்கள் வராமல் தடுக்க ஒரு சில முன்னெடுப்புகளை நீங்கள் முன்வைக்க வேண்டும். பொருளாதார அபிவிருத்தி என்ற ஒரு அருமையான ஒரு சொல்லாடல் இங்கே நீங்கள் பார்க்க வேண்டும். இது ராகுவுக்குரிய ஒரு வார்த்தை. ராகு மகோன்னத ராகு என்கிற ஒரு அருமையான உண்மையோடு அவர் யோக நிலையிலே தனபாவத்தில் வந்திருக்கிற காரணத்தினால் நிச்சயம் உங்களுடைய செயல் திறமை பளிச்சென்று பிரகாசிக்கும். உங்களுடைய வாக்கு வன்மை, மற்றையோரால் போற்றுகிற வண்ணம் காரியமாற்றுகிற திறன், அதே போல பொருளாதார வளர்ச்சியிலே நல்ல முன்னேற்றம் பெறுகிற இடம், அதே போல உடன் பிறந்தவர்களினுடைய ஒரு சில நன்மைகள், கணிதம், விஞ்ஞானம், இயந்திரத்துறை, விவசாயம் போன்ற துறைகளெல்லாம் தொழில் வளர்ச்சி பெறுவது, அதை சார்ந்தவர்கள் சுபிட்சம் பெறுவது, அதே போல வேற்று மதத்தினருடைய சேர்க்கையினால் ஒரு சில நலங்கள் பெறுவது, இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் அகழுவது, மகப்பேறு அல்லது குழந்தைகளால் ஒரு சில நல்ல பாக்கியங்கள் பெறுகிற சந்தர்ப்பங்கள் கிடைப்பது, குடும்பத்திலே நல்ல சுபகாரியங்களான திருமணம், காதுகுத்து, பூப்புனித நன்னீராட்டு விழா, இல்லத்தினுடைய அடிப்படையிலே புதுமனை புகுவிழா, அதே போல வேறு இடமாற்றங்கள், வேலை வாய்ப்புகள், நல்ல சிறப்பான நன்மைகள் என ஏராளமான ஆக்கம் தருகிற பணிகளை உங்களுக்குள்ளே செயல்படுத்தப் போகிற ராகுவாக நான் பார்க்கிறேன். ஒரு சிலருக்கு தந்தையால் நலம் கிடைக்கும், ஆனால் ஒரு சிலருக்கு தந்தையினால் ஒரு சில பிரச்சனைகள் பிறக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய வலுவை அடியேன் அறிவேன், சாரி அறியேன். உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய நிலை எனக்கு தெரியாது. அதனுடைய அடிப்படையிலே பலன்களிலே பேதம் வரலாம். பிதுர்ராஜித சொத்துக்கள் ஒரு சிலருக்கு சேரும். பிதுர்ராஜித அடிப்படையிலே ஒரு சில சுகமான பாக்கியங்கள் கிடைக்கும். மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் நல்ல நிலையை எட்டுவார்கள். கலைஞர்களுக்கு ஒரு சில மந்த நிலை வந்து விலகும். பொருள் வரவெல்லாம் அதிகமாகும். பெண்களுக்கு ஆடை அணிமணிகள் அலங்கார பொருட்களினுடைய சேர்க்கை நிறைய கிடைக்கும். பெண்டிரால் ஆடவருக்கு ஒரு சில பிரச்சனைகள் பிறக்கும். ஆடவரால் பெண்டிருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் பிறக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே நலம் நன்மைகள் நிறைய கிடைக்கும். கவர்ச்சி அம்சம் பளிச்சென்று பிரகாசிக்கும்படியாக உங்களுடைய முகத்தோற்றம் சிறப்பான முறையிலே மாற்றம் காட்டும்.
ஆக ஒரு சில நன்மைகள். கணவன் மனைவியரிடையே இருந்த கருத்து ஒற்றுமை அவ்வப்போது குறைவது ஒரு சில தீமையாக பார்க்கிறோம். கூச்சல் குழப்பங்கள் கணவன் மனைவியருக்கிடையே ரெண்டாயிரத்தி இருபதிலே ஒரு சில காலகட்டங்கள் அந்த கருத்து ஒற்றுமை குறையும். காதல் காதல் புரிபவர்களுக்கும் கூட கருத்து ஒற்றுமை கருத்து ஒற்றுமையிலே ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். சரி, கூட்டு தொழில் புரிபவர்கள் பங்குதாரர்களிடம் விழிப்போடு இரு இருந்து வந்தால் மோசமான நிலைக்கு உள்ளாகாமல் காக்கப்படலாம். உத்தியோகஸ்தர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு சில இடமாற்றங்கள் கிடைக்கும். அந்த இடமாற்றம் ஒரு சில நேரம் அரசு பணியை சார்ந்தவர்களுக்கு விரும்பத்தகாத இடமாற்றமாக இருக்கும். பொறியியல் ஐடி துறையிலே இருப்பவர்களுக்கு மிகுந்த எச்சரிக்கையோடு உங்களுடைய மேலதிகாரிகளை அணுக வேண்டும். அதே போல இயந்திரங்களை கையாளுகிற இயந்திர தொடர்புள்ள தொழில்களில் இருக்கிற இருப்பவர்கள், பணியாற்றுபவர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு அந்த இயந்திரங்களை கையாள வேண்டும். அதே போல வாகனத்தில் செல்லும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும். ஒரு சில விபத்துக்கு இடம் இருக்கிறது, எச்சரிக்கையோடு இருங்கள். குடும்பத்திலே அமைதி நிலவும். மக்கள் நலம் பாதுகாக்கப்பட வேண்டிய அவசியம் புரியும். இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபதுகளினுடைய கடைசிகளிலே தெரிகிறது. பொருளாதார நிலையிலே அபிவிருத்திகள் ஏராளம் பார்த்தாலும் தேவையற்ற செலவுகளுக்கான வாய்ப்புகளை நிறைய இந்த ராகு உருவாக்கி கொடுப்பார். அதனால் சேமிப்பினை நீங்கள் கவனத்தோடு முக்கியத்துவம் கொண்டு அதனுடைய அடிப்படையிலே சேமித்தால் சுபிட்சமான ஒரு பாதை உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில அன்பர்களுக்கு வெளிநாட்டு சம்பந்தமான தொடர்புகளில் ஒரு சில நன்மைகள் தாங்கிய நற்செய்திகள் வரும். நிறைய அன்பர்களுக்கு தொழில் வகையிலே முன்னேற்றம் காண நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டியது வரும். ஆனால் முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. முயற்சி திருவினையாக்கும் என்கிற அருமையான தத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள் போராளிகளே. மேசராசி என்பர்கள் போர்க்கள பூமி என்கிற அருமையான ஒரு சில நிலைப்பாட்டினை மேசத்திற்கும் முன்வைக்க முடியும். ஆக மலை கட்டி மலை மேல் நின்று போர்க்களத்தினுடைய வியூகம் பார்க்கும் ஒரு அருமையான ராசியாக நான் பார்க்கிறேன். என்னுடைய முன்னோர்கள் நிறைய இந்த ராசிக்கு ஓமை கொண்டாடி இருக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையிலே உங்களை போராட்டத்திற்குரியவர்கள் என்று பார்க்கிறோம். காரணம், காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி மேடான ராசி.
உங்களுடைய அமைப்பிலே எந்த ஒரு கிரகமும் வேகமாக இயங்கும் என்கிற அற்புதமான ஒரு வீட்டினை கொண்டிருக்கிற மேசராசி என்பர்களுக்கு உங்களுக்கு அருகிலே வரப்போகிற ராகு உங்களை வேகமாக இயக்குவான். அதனால் அந்த வேகத்தில் ஒரு சில விபத்துகள் வராமல் இருக்க உங்களுடைய வார்த்தைகளை மிக சிறப்பாக கையாள வேண்டும். அதே போல உங்களுடைய வாழ்க்கை முறையை ஒரு சில பக்குவங்களோடு கையாள வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்கிற நிலையிலே இருக்கக்கூடாது. ராகு உங்களை தூண்டுவான், அது ஒரு விஷயம். ஆனால் பொருளாதாரத்தை நிச்சயம் உங்களுக்கு நிறைய தருவான். ஒரு சில எதிர்ப்புகள் உங்களுக்குள்ளேயே இருக்கும். உங்களுக்கு பிடிக்காதவர்கள் ஏதாவது எதிர்ப்பினை அவ்வப்போது காட்டலாம். அதனால் தீயவர்களும் கெட்டவர்களும் பகைவர்களும் உங்களை அண்டாமல் இருக்க நீங்கள் விலகியே இருங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல நிறைய அன்பர்களுக்கு சுயபலம் கூடக்கூடிய நேரம். உங்களுடைய அமைப்பிலே மனத்திலே உற்சாகமும் செயலிலே ஒரு வேகமும் கொண்டு பொதுநலப் பணிகளில் ஈடுபட்டு பொதுமக்களினுடைய நல் ஆதரவை பெறுகிற ஒரு சில அரசியல் ஆளுமைகள் புகழ் பெறும். அச்சகம், சுரங்கம், ஆலை, தோட்டம் இதிலே தொழில் புரிபவர்கள் உற்சாகமாக நடைபோடுவார்கள். வீடு, நிலம், மனை போன்ற ஸ்திர சொத்துக்களினுடைய சேர்க்கை ஒரு சிலருக்கு இந்த ஆண்டுகளிலே கிடைக்கும். ஆதாயமும் உண்டு. பொருளாதார நிலையிலே கடின உழைப்பிற்கு பிறகு உயர்வு உண்டு. ஸ்பெகுலேஷன், கொடுக்கல் வாங்கல் இனங்கள் மிகுந்த கவனத்தோடு ஈடுபட வேண்டும். காரணம், கமிஷன் கிடைக்காது. ஓடி ஓடி நம்ம இந்த அமைப்பில் ஏதாவது ஒரு தொழிலமைப்பை செய்தோம் என்று சொன்னால் இந்த கமிஷன், புரோக்கரேஜ், ஸ்பெகுலேஷன் மாதிரி கடைசியில் நமக்கு கிடைக்க வேண்டிய ரிசல்ட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அதனால் யாருக்காக வேலை செய்தால் நமக்கு பலன் இருக்கிறது என்கிற பின்புலம் அறிந்து வேலை செய்ய வேண்டும். பக்குவத்தோடு பழகுவதின் மூலம் நலம் பெற வாய்ப்பு இருக்கிறது. துடுக்காக யாரிடமும் பேசிவிட வேண்டாம். நாம் பேசுகிற பேச்சினை அவர்கள் மனத்திலேயே வைத்துக்கொண்டு சந்தர்ப்பம், நல்ல சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்து பழிவாங்குகிற ஒரு சில பகைவர்களினுடைய அமைப்புகள் ஒன்றிரண்டு தெரிகிறது. புனித யாத்திரை மேற்கொண்டால் நான் சொல்லிய கெடுபலன்கள் குறையுமா என்கிற கோணத்தில் அன்பு நண்பர்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள். நிச்சயமாக புனித யாத்திரைகள் உங்களுடைய அமைப்பிலே நிறைய நன்மைகளை தரும் என்கிற கோணத்திலே ஒரு சில விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
மேசராசி அன்பர்களினுடைய அத்துணை மனக்குறைகளும் நீங்க வேண்டும் என்று சொன்னால் விநாயகப் பெருமானை தினமும் ஆராதனை செய்துவிட்டு செல்லுங்கள். கேது பகவானுடைய பெரும்பாலான கெடுபலன்கள் குறைந்துவிடும். அதே போல ராகு பகவானினுடைய அவசரத்தன்மையை குறைக்க காளி தேவியை பணியலாம். காதல் வயப்பட்டு அந்த காதலால் பிரச்சனைகளில் மாட்டி மேற்கொண்டு முழிக்க வேண்டாம், விழி பிதுங்க வேண்டாம். மேசராசி என்பர்களினுடைய காதல் அனுபவங்கள் நிறைய கசப்பாக தெரிகிறது. அதனால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுகிறேன் அன்பு நண்பர்களே. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எதனையும் செய்துவிட்டு முழிக்க வேண்டாம். பெரியவர்களுக்கு கொஞ்சம், பெரியவர்களினுடைய வார்த்தைகளுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்தால் இன்னும் நல்லது. அதே போல உங்களுடைய தரமான காதல்கள் ஒரு நல்ல திருமணமாக மாறவும் வாய்ப்பு இருக்கிறது. எல்லோரிடத்திலும் அன்பான அணுகுமுறைகளை நடைமுறைப்படுத்தி சினிமா, சின்னத்திரை, அரசியல் பணிகள், காகித பொருள் விற்பனை இவையெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு அயல் நாட்டினரால் நன்மை கிடைக்கும். தொழில் இடங்கள், சக ஊழியர்கள், மேலதிகாரிகளிடம் அனுசரித்து செல்ல வேண்டுகிறேன். சரி, ஆக அன்பு நண்பர்கள், எங்கேனும் உங்கள் இல்லத்தின் அருகில் இருக்கிற நூறாண்டு பழமையான விநாயகப் பெருமானை தினம் தினம் ரசித்திட, தியானித்திட, வணங்கிட, ஆழ்ந்த பக்தி செலுத்திட நிச்சயம் வருகிற தடைகளை எல்லாம் நாம் நம்முடைய சுயபலத்தால் நீக்கிக் கொள்ளலாம். நிறைய பேருக்கு இந்த வீடு வாகனம் வாங்க தடை இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் இந்த வீடு வாகன சேர்க்கையிலே இருக்கிற தடைகள் நீங்கும். நிறைய பேருக்கு கல்வி சம்பந்தமான அடிப்படையிலே ஒரு சில குழப்பங்கள், பொருளாதார அபிவிருத்திகள் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் இந்த ராகுதேவன் ஒரு நல்ல பொருளாதார அமைப்பினை தருவார். மேற்கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தின் வலு எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை கேது திசை கேது புத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்தது என்று சொன்னால் அயோத்தி ராமன் கால் பதித்த மிக அருமையான அந்த ராமேஸ்வரத்திற்கு சென்று வந்து நம்முடைய அமைப்பிலே தீர்த்தங்கள் ஆடி தற்கால கோள் நிலைகளின் அச்சுறுத்தல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ஏதாவது வஸ்திர தானமோ அன்னதானமோ அங்கேயே செய்துவிட்டு தேவிப்பட்டினம் ஒரு முறை சென்று அங்கே நவக்கிரக வழிபாடுகள் செய்தால் நிச்சயம் நிறைய நன்மைகளை மேசராசி அன்பர்கள் பெறுவார்கள். அந்திம காலத்தில் இருக்கிற பெற்றோர்களுக்கு குழந்தைகளினுடைய நடத்தையிலே ஒரு சில கவலையை தரும்படியாக இருக்கிறது. என்னுடைய குழந்தை சரியாக படிக்கவில்லை, என்னுடைய குழந்தை சரியாக என்னை பார்த்து கொள்ளவில்லை, என்னுடைய குழந்தை சரியாக சம்பாதிக்கவில்லை, என்னுடைய குழந்தை என்று ஏதோ ஒரு வகையிலே அவரவர்களுக்கு தக்கபடி குறைபட்டு கொள்கிற அந்திம வயது பெற்றோர்களினுடைய நிலை இருக்கிறது. இதனை தீர்க்க நீங்கள் என்ன செய்யலாம்? ஆன்மீக சிந்தனையிலே உங்களை லயித்து கொள்ளலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு மேசராசி பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பரிலே துவங்கினாலும் இருபத்தி ஒன்று ஜூலைக்கு பிறகுதான் நிறைய நன்மைகள் இருக்கும். திட்டமிட்ட பணிகள் கடின முயற்சிக்கு பிறகுதான் நடக்கும். ஆனால் சாதகமாகும். திருமண தடை, புத்திர பேறு தடை, வழக்கு வம்புகள், கடன் சுமைகள், தொடர்ந்த நோய்கள், திட்டமிட்ட பணிகள் நடவாமை, இவை அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகும். ஆனால் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தொழில் வகையிலே ஒரு சிலருக்கு பயண அனுபவங்கள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் நல்ல சுப செலவுகள் கிடைக்கும். அதே போல ராஜ கிரகங்களாக இருக்கிற சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் எல்லாவற்றிற்கும் ஆதார பலமாக இருக்கிற உங்களுடைய குல தெய்வத்தையும் நல்ல விதமாக ஆழ்ந்த பக்தியோடு வணங்கி வந்தால் உங்களுடைய உழைப்பிற்கேற்ற ஊதியமின்மை, லாபத்திற்கு பங்கம் ஏற்பட்டது என்கிற குறைகள் எல்லாம் நீங்கும். சரி, ஆக ஒரு சில நன்மைகளும் ஒரு சில தீமைகளும் கலந்த பலன்களைத்தான் இந்த RAHU KETHU PEYARCHI தந்தாலும் நாம் நம்முடைய அமைப்பிலே ஒரு சில வழிபாட்டு முறைகளை நமக்காக அமைத்து கொள்ளும் பொழுது நிச்சயம் நல்ல பலன்கள் நமக்கு சித்திக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கிறது. அதனால் நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்குள்ளேயே நல்ல யுக்திகளை கையாளுங்கள். கணவன் மனைவியரிடையே மேற்கொண்டு எதுவும் வழக்குகள் பிரச்சனைகள் வராமல் இருக்க அன்பான அணுகுமுறைகளை செய்யுங்கள். நிச்சயம் எல்லா வகைகளிலும் யோசித்து செயல்பட்டால் நன்மை இருக்கிறது. நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்கிறது. நல்ல புகழும் பொருளும் கிடைத்து ஆதாயங்கள் மென்மேலும் பெறுகிற அருமையான சுய பலத்தை ஓங்க வைத்து பெரியோர்களினுடைய நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமானால் நிறைய நல்ல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதித்து கொள்ளலாம் என்கிற உண்மையினை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நல்ல பேரண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்க, அவங்க சொன்னபடி கேட்டு அமைதியாக இருங்கள். உங்களால் முடிந்த ஏழைக்கு உணவு உடை தந்து புண்ணியம் சேர்த்து கொள்ளுங்கள். ஒரு சில நேரம் திடீரென ராஜயோகம் உங்களுக்கு முனையலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுகளிலே நல்ல பணியும் நல்ல வெற்றியும் திட்டமிட்டிருந்த லாபமும் பூமி வாகன சேர்க்கையும் வித்தையும் வீரமும் விலை போகும் களைகட்டும் வாழ்க்கை தலைத்திட உழைப்பை நிலைத்திடச் செய்வது உங்கள் பொறுப்பு. அதனை அருள்வது ஆண்டவன் பொறுப்பு. இதை செப்புவது அடியேன் விருப்பு. வெறுப்பின்றி வாழ்வது நம் பொறுப்பு என்று பெரிய சொற்றொடரை என்னுடைய தந்தை கையாளுவார். அதே சொல்லை உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுடைய பொருள் வளம் குடும்ப வளம் சிறப்படையும். சிறை சிறப்படைவதற்கு இந்த ராகு கேதுக்கள் துணையாக இருக்கும். ஒரு சில பாடங்களையும் புகட்டி உங்களுக்குள்ளேயே பரஸ்பர நன்மையையும் காட்டுகிற அருமையான பெயர்வாக இருக்கிறது. ஆக குழந்தை பிறப்பில்லாதவர்களுக்கு நல்ல குழந்தை செல்வம், வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, அதே போல அரசு தேர்வுகளிலே கடினமான முயற்சிக்கு பிறகு வெற்றி, இன்னும் எத்தனையோ நல்ல பலன்களை பார்க்கலாம். ஒரு சில அன்பர்களுக்கு திடீர் தனயோகமும் ஏற்படும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான பதிவினை நிறைவு செய்கிறேன். என்னுடைய பதிவிலே ஒரு சில கருத்துக்களை சொல்லாமல் விட்டிருந்தால் அடியேனுக்கு கமெண்ட் செய்யுங்கள். நிச்சயம் அதனை கமெண்ட் வழியிலே சொல்கிறேன். மேற்கொண்டு அனைத்து ராசிகளுக்கும் ராகுகேது பயிற்சி பூர்த்தியாகிவிட்டது. பார்க்காத அன்பர்கள், வேறு வேறு ராசிகளில் உள்ளவர்கள் உங்களுடைய பலன்களை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த பதிவினை முதன் முதலாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பலன் பெறலாம். மேற்கொண்டு நட்சத்திர ரீதியான பலன்களையும் அடியேன் தசாபுத்திகளினுடைய அடிப்படையிலும் ஒரு சில பலன்களையும் ராகுகேது பயிற்சிக்காக மிக விரைவிலே வழங்க இருக்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். புதிதாக வருபவர்கள் பெல் பட்டனையும் அழுத்திக் கொண்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அன்பு நண்பர்களே, மிக்க நன்றி, மிக்க நன்றி.